இன்றைக்கி நம்ம வீவர்ஸ் கேட்ட குழம்பு மிளகாத்தூள் மெஷர்மெண்ட்டு தாங்க இன்றைக்கி நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம அரைக்கும்போது அதை போட்டு போட்டலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். இது எப்போதும் நம்ம வாங்குகிற மிளகா தான், நார்மல் மிளகா தான் இது. இது நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் நல்லா கலராக பளிச்சுன்னு உள்ள மிளகாயாக வாங்கிக்கிங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கால் கிலோ காஷ்மீர் மிளகாய். இது வந்து காரம் இருக்காது, ஒரு கலருக்கு தான் இது அதில் சேர்த்து அரைக்கிறதுக்கு. இப்போ ரெண்டும் சேர்த்து முக்கால் கிலோ மிளகாவுக்கு ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ஒரு தாம்பாளத்தில் போட்டு காய வச்சுக்கிங்க. இதுக்கு ஜாமான் பார்த்திங்கன்னா நூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் மிளகு. இதுக்கு சோம்பு வந்து நான் சேர்க்குவேன், சில பேர் சோம்பு சேர்க்க மாட்டாங்க. இதில் வந்து சோம்பு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் தான் நான் சேர்க்குவேன். இதெல்லாம் நூறுங்கும்போது அது ஐம்பது கிராம் சேர்க்குவேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் மஞ்சள். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து காய வச்சிருவேன். இந்த ஜாமானை நான் வறுக்கலாம் மாட்டேன். இதோட பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்பேன். அதிகமாக சேர்க்காதீங்க. அதுக்கு முன்னாடிலாம் சொல்லுவாங்க வெந்தயம் சேர்த்தா குழம்பு சந்தேகம் இல்லாம்பாங்க. அது மாதிரி தான் இது. கொ கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கும்போது குழம்பு நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இந்த மிளகாயை நல்லா காய வச்சுட்டு இதை நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மிளகா மடக்குன்னு முறியணும், அந்த அளவுக்கு காய வைக்கணும். இடம் இல்லாதவங்க அப்படியே வாங்கி கூட நம்ம சுத்தம் பண்ணி அரைச்சிக்கலாம். அதனாலலாம் மிளகாத்தூள் வந்து நல்லா இல்லாதெல்லாம் இருக்காது, நல்லா தான் இருக்கும். இதை நான் எல்லாத்தையும் காய வச்சுட்டு வந்துட்டேன்னா வந்துட்டு மதியம் பார்த்திங்கன்னா சூடாக சாதத்தை வச்சு ரசம் வச்சுருக்கேன். ரசம் வீடியோ கேட்டிருக்கீங்க, அதையும் நான் நாளைக்கு நான் போட்டுருவேன். அதுக்கு தொட்டு சாப்பிட உருளைக்கிழங்கு தான் வறுத்துருக்கேன். எனக்கு என்ன அப்பையிலேருந்து நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, அந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவேன், எது வறுத்தாலுமே உருளைக்கிழங்கு இறால் வறுப்போம். அதெல்லாம் வறுத்தோம்னா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த வாணலில் கொஞ்சம் பிடி சாதத்தை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டி சாப்பிட்டாதாங்க எனக்கு பிடிக்கும். அது அது மாதிரி உங்களுக்கு பிடிக்குமா என்னான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது மாதிரி தான் சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருக்குது. அதோட சாயந்தரம் போய் மிளகாத்தூளியும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மிளகாத்தூள் மிஷின்லேயே நம்ம செத்த நேரம் ஆற வச்சுட்டு வீட்டுக்கு வந்து தாம்பாளத்தில் கொட்டி நான் ஆற வச்சுருவேன்.
கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் இது எல்லாத்துக்குமே ஒரே தூள் போருங்க, சூப்பராக இருக்கும். நாளை சந்திப்போம்.